நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பேங்க் லோனில் அடமானத்தில் இருக்கிற வீடு மார்க்கெட் வேல்யூவில் இருந்து பத்து லட்சம் குறைச்சி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய வீடுங்க இது. இரண்டு பெட்ரூம்கள் இருக்குது. தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. ஃபுல் காம்பவுண்டோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தமாக ஆறே முக்கால் சென்ட் இருக்குங்க. இந்த வீடு கோயம்புத்தூர் மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த வீட்டினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம Whatsapp Group லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடு கோயம்புத்தூர் மாவட்டமில் பொள்ளாச்சியில் aanamalai to vettakaran puthur வழியாக இருக்கக்கூடிய ஒடிக்கியான் குளம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக ஆறு புள்ளி ஏழு ஜீரோ சென்ட் இருக்குங்க. இதில் பத்துக்கு எட்டு சைஸில் ஒரு கிச்சன் ரூமும், பத்துக்கு எட்டு சைஸில் ஒரு டைனிங் ஹாலும், பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் ஹாலும், பத்துக்கு பத்து சைஸில் ஃபஸ்ட்டு பெட்ரூமும், பத்துக்கு இருபது சைஸில் இரண்டாவது பெட்ரூமும், பத்துக்கு பத்து சைஸ் கொண்ட தனி ரூம் கொண்ட வீடு இருக்குங்க. அஞ்சுக்கு ஆறு சைஸில் இரண்டு ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. இபி சர்வீஸ் ஒன்றும் வாட்டர் லைன் கனெக்ஷன் ஒன்றும் இருக்குங்க. இந்த வீடு பேங்க் லோனில் அடமானத்தில் இருக்குது. இந்த வீட்டினுடைய மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐந்து லட்சம் வருதுங்க. அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால பத்து லட்சம் குறைச்சி இருபத்தி ஐந்து லட்சத்துக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் விசாலமாக வந்திருக்கக்கூடிய வீடுங்க இது. காலி இடத்தோட விற்பனைக்கு வந்திருக்கு.
Are we dreaming?
இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
We dreaming?